क्या हो गया?
Fire, fire.
अच्छा।
நடு ரோட்டில் நின்று கொண்டிருக்கும் பொழுதே குப்பை வண்டியிலிருந்து வாழ்ந்த கரும்புகை. உடனே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநரால் தவிர்க்கப்பட்ட பேர் விபத்து. தாம்பரத்தில் காலை நேரத்திலேயே நடந்த பரபரப்பு சம்பவம். தாம்பரம் மாநகராட்சிக்கு சொந்தமான போய் எடுத்துட்டு போற வாகனம் ஒண்ணு வழக்கம் போல இன்னைக்கு காலையில சேலையூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் குப்பை அள்ளுவதற்காக வந்து கொண்டிருந்திருக்குது. அப்போ அகரம் தென் தாம்பரம் பிரதான சாலை இந்திரா நகர் பக்கத்துல போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த வாகனத்துக்கு முன்னாடி பகுதியிலிருந்து புகை வந்திருக்குது. என்னடா இது புகை வருது அப்படின்னு சுதாரித்து கொண்ட ஓட்டுநர் உடனடியா வாகனத்துல இருந்து கீழே இறங்குன உடனே அந்த வண்டியில அதிக அளவுல புகை வந்திருக்குது. சாலை முழுவதுமா அந்த புகை சூழ்ந்து காணப்பட்டிருக்குது. உடனே அங்கிருந்த பொதுமக்கள் உதவியோட அந்த புகைய தண்ணீர் ஊற்றி அணைக்கப்பட்டிருக்குது. உடனடியா சுதாரித்து கொண்ட ஓட்டுநர்னாலையும் அக்கம் பக்கத்துல இருந்த பொதுமக்கள்னாலையும் அங்க பெரிய சேதம் தவிர்க்கப்பட்டிருக்குது. காலை வேளையிலேயே நடந்திருக்கிற இந்த ஒரு சம்பவத்தினால அந்த பகுதி முழுவதுமா பரபரப்பா இருக்குது.
மாற்றுத்திறனாளி மகளுக்கு மருந்து வாங்க செல்கிறேன் என்று மனைவி போட்ட பலகால நாடகம். தகாத காதலனுடன் காட்டுப்பகுதியில் அனுபவித்து வந்த உல்லாசம். ஆத்திரத்தின் உச்சத்தில் கணவர் செய்த அதிர்ச்சி செயல். மனைவியின் மண்டையை உடைத்து மருத்துவமனையில் கட்டுவோட வைத்த பரபரப்பு சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஏ கே மோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் தான் கோவிந்தராஜ். இவங்களோட மனைவியான விஜயா. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி நான்கு பிள்ளைகள் இருக்காங்க. இதுல மூன்று பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணமாகி அவங்க வெளியூர்ல வசிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. ஒரு பெண் பிள்ளை மட்டும் மாற்றுத்திறனாளி அப்படின்றதுனால விஜயா தன் கூடயே வச்சு அவங்கள பாத்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் விஜயா தன்னோட கணவர்கிட்ட அடிக்கடி தன்னோட மகளுக்கு மருந்து வாங்குவதா சொல்லிட்டு வெளியில எங்கேயோ போயிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியுமே மகளுக்கு மருந்து வாங்குவதா சொல்லிட்டு அவங்களோட மனைவி எங்கேயோ தலைமறைவாகிறத கண்டுபிடிச்ச கணவர் இத குறித்து மகளிர் காவல் நிலையத்துல ரகசிய புகார் கொடுத்திருக்காரு. அதன் பேருல மகளிர் போலீஸ் விஜயாவை கூப்பிட்டு கண்டிச்சும் அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில தான் மறுபடியும் கணவர் இவங்களை நம்பி ஓசூருக்கு கூலி தொழிலுக்காக போயிருக்காரு. மறுபடியும் இவங்க அதே மாதிரியான ஒரு தப்ப பண்ணிருக்காங்க. இந்த நிலையில தான் ஆத்திரத்தின் உச்சத்துக்கு போன கணவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பஸ் பிடிச்சு மறுபடியும் சொந்த ஊருக்கு திரும்பி வந்து தலைக்கேறிய ஆத்திரத்துல பக்கத்துல இருந்த ஏரி பகுதிக்கு போய் பார்த்து தேடி இருக்காரு. அப்போதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அதாவது அங்க இருக்கிற வாழை தோட்டம் பக்கத்துல தன்னோட புது காதலனோட மனைவி விஜயாவும் உல்லாசமா இருந்திருக்கிறத பாத்திருக்காரு. இதனால ஆத்திரத்துல மனைவியோட மண்டைய உடைச்சு அவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்த இருசக்கர வாகனத்தை அங்கேயே எரிச்சு போட்டிருக்காரு. அந்த தகாத உறவுல இருந்த ஆணை துரத்திட்டு போயிருக்காரு. ஆனா அவரு செருப்பு அங்கேயே கழட்டி விட்டுட்டு தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பகுதி மக்கள் விஜயாவை மீட்டு திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் தாலுகா போலீசார் விசாரணையை நடத்திட்டு வராங்க.